நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாட்டு மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா குவாலிட்டியான மாடு. மாடு வந்து ரெண்டாவது கன்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க. 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று போடுறதுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் பக்கம் பிடிக்கும். சுழி தவறு இல்லாத மாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மடிக்கூச்சம் இல்லாத மாடுன்னு தாங்க மென்ஷன் பண்ணுறாங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்து தான் அந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. போன ஈத்தில், அதாவது தலை ஈத்தில் எவ்வளோ கறவை கறந்துருக்குதுன்னா ஒரு 5 நாளுக்கு 9 லிட்டரு கறவை கறந்துட்டு இருக்குது. அதே கறவை இந்த ஈத்துலையும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானது இல்லைன்னா கூட தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. மாடு வந்து ரெண்டாவது கன்று தான், கடைப்பல் முளைப்பு, 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த கன்று போகிறதுக்கு ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் பக்கம் பிடிக்கும். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்து தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரையிலும் 57 ரூபா சொல்கிறாங்க. அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க.